அதுல எனக்கேற்ற மாதிரியான கண்டென்ட் வந்து அது கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு ஃபுட்பால் மேட்ச், அந்த வீ- இது ஒரு சின்ன இமேஜ் வச்சிருக்கு பாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல் போஸ்ட்டுக்கும் அங்கே நிற்கிற அந்த பால் அடிக்க போகிறதுக்கும் இடையில இருக்கக்கூடிய புள்ளி விவரம் அந்த four seven point four meters அப்படின்னு வந்து அது கொடுக்குது. ஓகே, அந்த ஷாட்டோட angle forty nine point four degree அப்படின்னு ஒன்று கொடுக்குது. இதை நீங்கள் டிவியில் பார்க்கும்போது தெரியாது. ஆனால் என்னுடைய ஃபோனில் எனக்கு இதில் புள்ளி விவரம்லாம் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா எனக்கு அதை டிரைவ் பண்ண முடியும். டிவியில் இது வராது. எல்லாரும் பார்த்து உலகம் முழுக்க பார்த்துட்டு இருக்க அந்த டிவியில் அது வராது. ஆனால் எனக்கு அது வரும். ஏன்னா எனக்கு வந்து அந்த புள்ளி விவரத்தில் இன்ட்ரெஸ்ட் உண்டுங்கிறத அந்த ஏஐ வந்து ஏற்கனவே கணிச்சு அந்த ப்ராட்காஸ்ட் நிறுவனத்துக்கு அதை கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ அப்போ hundred percent tailored user experience. ரெண்டாவது, நான் தமிழ் பேசுகிறேன், ஆனால் ப்ராட்காஸ்ட் இங்கிலீஷில் போயிட்டு இருக்கு அப்படின்னா என்னுடைய மொபைல் ஃபோனுக்கு வந்து சேரும்போது அதில் இருக்க கமெண்ட்ரி தமிழுக்கு மாறிடும். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து என்ன முக்கிய